ஐயோ ஐயோ, இந்த கமாண்டு போகிறவனுக்கு பதில் சொல்லி பதில் சொல்லியே ஒருத்தன் செத்து போயிடுவான் போல இருக்கு. ஆனால் செத்த பயிலுலா செத்த பயிலுலா கேளுங்க. டாப் குக்கு டூப் குக்கு நிகழ்ச்சிக்கு நான் போயிருக்கேன். அதை கேட்க ஒருத்தன் குக்கு வித் கோமாளி போனியே நீ இப்படி துறக முடியும் கேட்கான். பேயில் போவான். மீடியோ மிக்ஸுங்கிறது வேற, இதுங்கிறது வந்து வேற. என்ன ஒரு கம்பெனி நடத்துகிற இது நிகழ்ச்சி இது. அதில் வந்து யார் யார் எந்தெந்த நிகழ்ச்சி போவாங்க. என்ன இன்னைக்கு சன் டிவியில் போனால் நாளைக்கு விஜய் டிவியில் போவோம், விஜய் டிவியில் போனால் அதில் போவோம், அதில் போனால் இதில் போவோம், பேயில் போவோம்ல பேரை போவோம். உங்களுக்கு நாங்கள் போட்டு பதில் சொல்லியே முடியல. நான் நானே இதை இன்னி தான் கேட்டேன். நான் அவங்க சொல்கிறாங்க, நான் மொதல் ஆரம்பித்ததே மீடியம் மிஸ் தான் ஆரம்பித்தான் இந்த குக் வித் கோமாளிங்கிற சீசனை. இப்போ அவங்க வெளியே வந்து அவங்க டாப் குக்கு டூ குக்கு பண்ணுறாங்க, அதில் கூப்பிட்டுருக்காங்க, நான் டேரக்டர் கூப்பிட்டாங்க, நான் போய் பண்ணுறேன். அதுக்குள்ளே என்னென்ன கேள்விலாம் கேட்கணும் தெரியுமா? பேயில போவான்ல. உங்களுக்கு பதில் சொல்லி பதில் சொல்லியே இங்கே சேனல்காரங்க ரொம்ப போயிடுவாங்க, நாங்களும் ரொம்ப போயிடுவோம், எல்லாம் போயிடுவோம். பேயில போகலாம் போங்க, லூசு முட்டா போயிடலாம்.